எல்லாருக்கும் வணக்கம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக தாங்க இருக்குது. சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய கவர்மெண்ட் வேலை அப்படின்றது சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுக்காம இருந்தது, ஜாதகமும் பலவீனமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான ப்ரொமோஷனாக இருக்கட்டும், அப்புறம் சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்கும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது வெளியூர் வெளியூர் போகிறதா இருக்கட்டும், வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே தான் அமையும். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் நீங்கள் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் நல்ல விதமாக சில பேருக்கெல்லாம் அமைச்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தும் தான். திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்பட்டாலும் உங்களுக்கு ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த தடை தாமதங்களுக்கு பின்னர் வந்து திருமணம் அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். செகண்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் சேம் இதே மாதிரி தான்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெட்டரான மாதமாகவே அமையுங்க. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்துக்கணும். இந்த தனுசில் பிறந்திருக்கவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து செலவுகளில், ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி செலவுகளுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா அந்த ஆடம்பரத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஆடம்பர செலவுகளை செலவுகளை தான் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க. அதனால் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் நலத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் சரி உங்களோட அம்மாவுக்கும் சரி உடல் நலத்தில் கொஞ்சம் அடிக்கடி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். டைமுக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். அதனால் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள், சரிங்களா? குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் கொஞ்சம் அந்த கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். கணவன் மனைவி உறவில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ரொம்ப மோசமாலாம் ஒன்றும் இருக்காது. மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செலவுகள்லையும் ஹெல்த்துலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டிங்கனாலே வந்து போதுமானது தான். இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு மாதமாக உங்களால் ரொம்ப ஈஸியாகவே கொண்டு போய்க்க முடியும். உங்களோட முன்னோர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட வழிபாடுகள் அப்படின்றத கொஞ்சம் ரெகுலராக பண்ணிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.